ஆயிரத்தி அறுநூறு.
அறுநூத்தி ஐம்பது.
ஆயிரம் ரூபாய் கேள்வி.
ஆயிரத்தி ஐம்பது.
ஆயிரத்தி ஐம்பது நூறு நூறு புறமா இருநூத்தி ஐம்பது.
ஐம்பது.
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது.
Welcome back to T R vlogs. இன்றைக்கி நாம் கன்னியாகுமரி சீரீஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த கன்னியாகுமரி சீரீஸில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம என்ன video பார்க்க போகிறோம்னா, கன்னியாகுமரியில் பகவதியம்மன் கோயில் பின்னாடி வாவத்துறை அப்படின்ட்டு ஒரு பீச் இருக்குது. அந்த பீச்சில் பார்த்தீங்கன்னா மீனவர்கள் எல்லாரும் காலையில் கடலுக்கு போயிட்டு வந்து மீன் பிடிச்சிட்டு வந்து இந்த இடத்துல ஏலம் போடுறாங்க. ஸோ இதை தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் ஃபஸ்ட் டைம் இந்த ஏலத்தை பார்க்குறேன். நான் மட்டும் பார்த்தா பத்தாது இல்லையா, இதோ உங்களுக்காக. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
நூத்தி ஐம்பது ரூபா. தொள்ளாயிரம். ஆயிரத்தி தொள்ளாயிரம். தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஐம்பது ரூபா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
ஐம்பது.
ரெண்டாயிரம் ரூபா.
அறுநூத்தி ஐம்பது.
ரெண்டாயிரம் ரூபா.
அறுநூத்தி ஐம்பது ரூபா. அறுநூத்தி ஐம்பது மேல.
அறுநூத்தி ஐம்பது.
அறுநூத்தி ஐம்பது. அறுநூத்தி ஐம்பது
ஆயிரத்தி இருநூறு.
அறுநூத்தி ஐம்பது ரூபாய் மேல.
ஆயிரத்தி இருநூறு. ஆயிரத்தி முந்நூறு, நானூறு, நானூத்தம்பது, ஐநூறு, ஐநூத்தம்பது, ஆயிரத்தி ஐநூத்தம்பது, அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி
இருநூறுவா. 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 நூத்தம்பது ரூபா. நூத்தி ஐம்பது. நூத்தி ஐம்பது ரூபா.
யாரு எடுத்தா?
நூத்தி ஐம்பது. இல்ல இல்ல, எழுநூறுவா.
நீங்களே எடுத்துக்கிட்டு நீங்களே என்னது? ரூபா வாங்கல வாங்கல.
எல்லாம் இருபத்தஞ்சு ரூபா.
ஆயிரம் ரூபா. ஆயிரம் ரூபா. ஆயிரத்தி நூறு.
ஆயிரம் ஆயிரம் ரூபா கேள்வி.
ஆயிரத்தி ஐம்பது,
ஆயிரத்தி ஐம்பது, நூறு, ஆயிரத்தி நூறு, நூற்றம்பது, இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு புறமா இருநூத்தம்பது, ஆயிரத்தி இருநூத்தம்பது, முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு.
நூற்றம்பது. ஐம்பது. சாலை போனோன்னு எடுத்து விலையை சொல்லணும்ல. அதுக்கு சொல்லல, கேட்டுட்டு நான் கேட்டுட்டு கேட்க சொல்லுவோம்னா
ஸோ மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக போட்லேருந்து மீன் பிடிச்சிட்டு வந்து இங்கே ஏலம் போடுறாங்க. அதை தான் பார்த்தோம். ஸோ இங்கே போ போட்டு நிற்கிது முன்னாடி. வாங்க அப்படியே போய் பார்ப்போம். ஸோ மீன் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு பார்ப்போம். கடலுக்கு வந்தாச்சு. அதான் ஒரு போட்டு வந்திருக்கு. ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வந்தாங்க மக்களை மீனுங்களை. ஸோ இவங்க நைட்டு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே போய் பார்ப்போம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா போட்டு ஃபுல்லாக போட்டு நிற்கிது பாருங்க. சூப்பராக இருக்கா? இங்கேயும் போட்டுங்களாம் நிற்கிது. இதுதான் போட்டு, அவங்க வந்த போட்டு.
கூல எடுத்து இடமா போட்டு கையில் பார்த்து இதை எடுத்து போட்டு இடமா எடுத்து அதான் அதில் போட்டு அது போட்டு
ஓகே.
அது போடு. அது அந்த வட்டத்தில் போட்டு கைக்கிட்டு கட்ட ஆ வட்டத்தில் போடு.
ஓ.
பார்த்து
ஸோ மக்களே, இதை பார்த்தீங்கன்னா ரெட்டாக இருக்குது பாருங்க இந்த மீன்.
கறிக்கு பார்த்துக்கோ. ஆ அதை கொண்டு போ, சிறு சிறுதாக கொண்டு போ. ஆ ஆ இந்த செப்பில் எடுத்து போனா ஆ கொண்டு போ. அதை போட்டு அதோட தண்ணி ஆ போட்டு அதில் போடணும் போட்டு. சரி சரி. இதோட ஒரு கூட்டாக தேடி காலில் பார்த்துக்கோ. தேவை பூல அந்த பொடி மீன்லாம் ஒன்றா எடுத்து போட்டுக்கோ.
இது நைட்டு போயிட்டு வந்தீங்களா? நைட்டு போனீங்களா கடலுக்கு?
ஆ நைட்டு
நைட்டு போயிட்டு இப்போ வரீங்களா?
நைட்டு நாலு மூணு மணிக்கு போயிட்டு இப்போ வந்து ஆ விடிய காலைல மூணு மணிக்கு போயிட்டு விடிய காலை மூணு மணி இல்லையா, மூணு மணிக்கு இப்போ கரைக்கு ஆமாம்.
காலையில் மூணு மணிக்கு. ஓகே. ம். அப்படியா?
நான் இன்னைக்கு போகாது, இன்னைக்கு சனிக்கிழமை இல்லையா, நான் ஞாயிற்றுக்கிழமை தொழில் போவேன்.
ம். நீ சனி ஞாயிறு போக மாட்டீங்க?
சனி போய் ஞாயிற்றுக்கிழமை போவேன்.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை விடிய காலம் போவேன்.
காலையில்.
ஞாயிற்றுக்கிழமை விடிய காலம் காலைல ஆறு மணி.
ம். உங்களுக்கு இதே இதே தொழில் தான்?
ஆ அது அது வேறு தொழில் இருக்குது.
இதே தொழில் தான்.
ஒவ்வொரு தொழில் நாள் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு தொழில் வகை உண்டு.
ம்.
தொழில்
ம்.
அதே தொழிலில் வேறு தூண்டு தொழில்லாம் உண்டு.
ம். ம். நாங்கள் சென்னை, இந்த இங்கே புது கிராமம் இருக்குல்ல, அங்கே விஜயகுமார் அண்ணான்ட்டு, விஜயகுமார் அவங்க வீட்டில் ஒரு கல்யாணம், அவங்க ஃப்ரெண்டுக்கு.
ம் ஆமாம். யார்? ஆமாம். ஆ
சரி, அதுக்கோசம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கோசம் வந்தோம்.
இந்த அதுக்கு
ஃபோட்டோனா அந்த வெட்டிங் ரிசப்ஷன் ஃபோட்டோ எடுப்பாங்க இல்லையா, அதில் நாங்கள் ஒரு ஆறு பேர் வந்தோம்.
ஆமாம். அது ஆறு பேர் வந்து
ஆமாம், நேற்று ஈவினிங் எடுத்துட்டோம். சரி, இன்றைக்கி மதியம் எங்களுக்கு ட்ரெயின், சரி சும்மா அப்படியே பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி.
வேணுமா? சரி சரி. முடிஞ்சுதா கல்யாணம்?
ஆ,
இன்னைக்கு தாங்க, இன்னைக்கு தான் கல்யாணமா?
புரியல.
நேற்றா இன்றைக்கா? இன்றைக்கா கல்யாணமா? நேற்றா?
ஆ, இன்னைக்கு கிளம்பணும்.
இன்னை இன்னை இன்னைக்கு கிளம்ப இன்னைக்கு கிளம்புறா.
இன்னைக்கு இன்னைக்கு ஒரு மணிக்கு.
அப்போ நேற்று முடிஞ்சுதா?
ஆமாம் ஆமாம்.
நேற்று முடிஞ்சா இன்னைக்கு கிளம்புறேன்.
இன்னைக்கு நாகர்கோயிலில் அங்கே வந்தே பாரத்தில் டிக்கெட் போட்டிருக்காங்க.
அது கால் கிடக்கிற தண்ணிக்கு போட்டப்போ தான் மிக்கிறது. ஆ அது காட்டும், அதான் தண்ணிக்கு போடு. அந்த காலத்தை கிளாத்தி கிடக்கும் பிவிசி. அந்த காலத்தை கிளாத்தி கிடக்கும். வட்டாத்துக்கு உள்ளே போட்டு வட்டாத்துக்கு ட்ரே மாற்றி போட்டு மீன்.
இப்போ நீங்கள் பிடிச்சிட்டு வந்து அதை அங்கே ஏலம் ஏலம் மாதிரி விற்பீங்க ஏலத்தில்.
ஆ அதான் ஏலத்தில் போகும். அது ஏலத்தில் போகும், எருமை கிடையாது.
ஒரு சிலதெல்லாம் கம்மியாக ரேட்டு சொல்கிறாங்க. அந்த சின்ன
அது நீ அவங்க கேட்குறவங்க அதை பார்த்து கேட்கணும்.
அப்படி இந்த பெரிய மீனாக இருந்தால் ஒரு ஆயிரத்தி ஐம்பது அப்படி ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
அவங்களுக்கு தெரியல எனக்கு அது ரேட்டு கொடுக்கும்.
ம்.
அவங்க அந்த ச மீன் ஒவ்வொரு அளவு இருக்கு இல்லையா, அந்த அளவு சைஸை பார்த்தா அவங்களுக்கு இது என்ன ரேட்டு போகும், எடுத்தவங்க விற்கும்போது என்ன ரேட்டு போகும், அதை கணக்கு பண்ணி ரேட்டு பண்ணுவாங்க.
ஆ. ம். இப்போ இவங்க வாங்கிட்டு போயிட்டு சின்ன சின்னதாக விற்றுருவாங்க.
அடுத்த அளவு விற்பாங்க. நம்ம குழம்புக்கு வாங்கும்போது குழம்பு அவங்க நம்ம இல்லைங்க அப்படி விலை போட்டு வாங்குவோம்.
ம். ஆமாம்.
இவங்க மொத்தம் எடுத்தா அவங்க சில்லறை ரேட்டு.
ஓ அப்படி. சரி, இப்போ உங்ககிட்டயே மொத்தமாக வாங்கணுன்னா ஏதாச்சும் யாராச்சும் கேட்டிருக்காங்களா மொத்தமாக வேணும், ஒரு இருபது கிலோ முப்பது கிலோ அந்த மாதிரி?
ஆ ஆ மொத்தமாக ம் அப்படியே ஒவ்வொரு வகையெல்லாம் அதுக்குள்ளே ஆள் வந்தால் இதோட கூட கேட்பாங்க. நேரம் சமயம்
இப்போ இப்போ நீங்கள் பிடிச்சி வந்தீங்க, இது உங்களுக்கு லாபமா நஷ்டமா?
லாபம் தான்.
லாபம் தான். ம். இப்போது இன்னைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இந்த லீவில் என்ன பண்ணுவீங்க? வீட்டில் தான் இருக்கீங்க?
ஒன்றும் செய்ய சும்மா தான் இல்லை, ஒன்றும் செய்ய முடியாது.
வீட்டில் தான். ம்.
தொழில் உள்ள நேரம் தொழில் போவோம், இல்லை லீவு நேரம் சும்மா தான்.
சும்மா.
அந்த ரோடு ஊரில் ஏ ஊரில் அந்த ரோடு வெள்ளம் அந்த பிடிக்கும். நான் பண்ணி தள்ளுவோம் வெள்ளம் இந்த வெள்ளம் தான் பண்ணி தள்ளும்.
சரி, ஆ ரொம்ப நன்றிண்ணா, கிளம்புறேன்.
ம் சரி.
மக்களே பார்த்தாச்சு. ஸோ ஒரு சூப்பரான அனுபவம். அண்ணன் கொஞ்சம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணார். ஸோ ஃப்ரெஷ்ஷான போட்டு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா போட்டு தான். நமக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாமே போட்டு தான். எல்லாமே போட்டில் உட்காந்து வலை பின்னிட்டுருக்காங்க. ஸோ சும்மா ஒரு ஒரு இது போய் பார்த்துட்டு வாங்க, அப்படியே போய் பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி.
ஐயாவா?
ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம்.
சும்மா சுற்றி பார்க்கலான்னு வந்தேன்.
ஆ பா
இந்த இங்கே புது கிராமம் இருக்கு இல்லையா, புது கிராமம், அங்கே ஒரு வெட்டிங்க்கு வந்தோம் ஷூட் எடுக்கிறதுக்கு.
ஆ
சரி, நேற்று முடிஞ்சுது. சரி, இன்றைக்கி அப்படியே சும்மா பார்த்துட்டு போகலாம்.
எந்த ஊர்?
சென்னைண்ணா, திருவள்ளூர்.
ஆ
திருவள்ளூர் சென்னை. இது புது வலையா இல்லை புதுசு?
ஆமாம், கடலில் விட்டா புதுசும் பழசும்.
<laughs>
ஈஸியாக கடலில் விட்டாலும் பழசு.
இல்லை, நீங்கள் கட்டுற மாதிரி தெரியுது, அதுக்கோசம் கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம், போகுது.
புதுசாக கட்டுறீங்க.
நம்ம விட்டா கட்டணும்னா கட்டலைன்னா அப்படியே அழிஞ்சிரும் இல்லையா?
ஸோ <laughs> ம்.
புதுசாக கட்டல, பழைய கிழிஞ்சு கிழிஞ்சு வரும்ல, அதை
ஓ ஓ ஓ கிழிஞ்சதை வந்து தைக்கிறீங்க.
தைச்சி விட்றோம்.
ம்.
நீ அப்போ நீங்கள் இனிமேல் தான் போக போகிறீங்க இல்லையா கடலுக்கு?
இல்லை, கிழமை தான்.
இல்லை, சனி ஞாயிறு லீவு
இல்லை இல்லை, சனிக்கிழமை இல்லை, தொழிலி போட்டு வந்தாச்சு. நாளை நாளை லீவ், ஞாயிற்றுக்கிழமை.
போயிட்டு வந்தாச்சு, நாளைக்கு leave. Super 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 super. நீங்களும் அந்த காலையில் டைம்லாம் போவீங்களா? மூணு மணி நாலு மணி அப்படி?
ஒரு மூணு
மூணு மணி. ம் சரிங்க, நான் பார்த்துட்டு வரேன். Thanks. Hello மக்களே, எங்கேயும் பார்த்தீங்கன்னா வலை பின்னிட்டு அவ்வளோதான், வீட்டுக்கு தானா? முடிஞ்சுதா? ஓகே. ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நான் பார்க்கும்போது டெய்லி அங்கெல்லாம் நடக்கும்.
என்னண்ணா இது
இப்போ
இப்போ ஆள் குறைவா இருக்கும். அப்போ
தவளை மாதிரி இருக்குது மக்களே, எங்கே பாருங்க
வாழையில வாங்கியாச்சு.
மக்களே, இது நண்டு நினைக்கிறேன், உயிரோடு இருக்குது.
எல்லாம் ரெண்டு பைசா வந்து காலைல வர கவுந்து இல்லை, சாயங்காலம் வந்து போகிறது.
தலைவர் அதான் சொல்றான், இன்ஜின் வேலை முடியும்.
இந்த கிலோமீட்டர் அப்போ இப்போ தாய் என்ன வந்து அப்போ காலையில் தான் ராத்திரம் இல்லை. நாங்கள் ராத்திரம் போதான் செய்வோம், வருவோம். அந்த அளவு
வியாபாரத்துக்கு போகலாம்.
சரி யாவது ஒரு நேரத்தில் ராத்திரி கூட வந்து வச்சிருந்தா இல்லைன்னா சாயங்காலம் காலையில் அவனு இருந்தா ஏ ஆட்டோ தருவாங்க வச்சிருந்தீங்கன்னா வச்சுட்டா பேசலாம் வந்தோட ராத்திரி வந்து அப்போ அப்போ இவரு எந்த வேலை காலையில்.
ஸோ மக்களே பார்த்தாச்சு, அப்படியே போவோம். ஸோ நமக்கு முன்னாடி இருக்கிறது இது ஒரு பெரிய கப்பல் நினைக்கிறேன். இங்கே பாருங்க, மொத்த இடத்துல நாலு கப்பல் நிற்கிது. இது வந்து படகுக்கு போகிறதுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி வந்து இறங்கி படகுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஆக்சுவலி என்னன்னா மக்களே, ஆக்சுவலி என்னன்னா படகு, அதாவது கடலில் பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப கம்மியாச்சுன்னா படகு போக முடியாதுன்றாங்க. கீழே வந்து தரை வந்து கப்பலுக்கு தட்டும் அப்படின்றனால தண்ணி லோவாயிட்டு இருக்குது. அதனால படகு வந்து பன்னெண்டு மணிக்கு தான் ஆப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் எல்லாமே படகு எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே நின்றுட்டுருக்கு பாருங்கள். ஸோ இது எல்லாமே படகுக்கு போகிறது தான், எல்லாமே நிற்கிது. ஸோ நம்ம அப்படியே போகலாம். பார்த்தாச்சு. இல்லை வேணாம் வேணாம், கூட்டுங்க. இல்லை அது எதுக்குன்னு கேட்டேன், எனக்கு தெரியாது அது என்ன மீனுன்னு கேட்டேன்.
இது சாப்பிட மாட்டாங்க.
சாப்பிட மாட்டாங்களா?
ஏ வேஸ்ட்டு தூரம் போடுறதா கேமரா பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். கேட்கலாம்
இல்லை இல்லை, அது என்ன டிஃப வித்தியாசமாக இருக்கேன்னு கேட்டேன்.
வேண்டாமே.
வேண்டாம் வேண்டாம்.
இதை பேத்தான்னு சொல்லுவாங்க.
ம்,
நான் இது குழம்புக்கு எடுக்க மாட்டாங்க, யாரும் சாப்பிடக்கூடாது.
குழம்புக்கே சாப்பிடக்கூடாது. ம் ம் ம்
சரி, க அதை வலையில் மாட்டுச்சுன்னா கழட்டி இது மதிப்பு அப்படி போட்டுருவோம்.
ம் அவ்வளோதான்
என்ன?
மக்களே. நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா, அந்த மீன் வேணுமான்னு கேட்குறாங்க. ஸோ நமக்கு எதுக்கு அது, அது பார்க்கறதுக்கே வித்தியாசமாக இருக்குது. சரி வேணாம்னு சொல்லியாச்சு. ஸோ அவ்வளோதான் மக்களே. ஸோ இங்கே போட்டிங் போகிறதெல்லாம் வந்து லைனாக நிற்கிது. ஸோ பன்னெண்டு மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்றாங்க. பன்னெண்டு மணி வரையும் நம்ம இருக்க மாட்டோம், அப்படியே கிளம்புவோம். இங்கே பாருங்கள், டிராக் இந்த போட்டை வந்து மேலே ஏற்றுறாங்க பாருங்கள். டிராக்டரை வச்சு அந்த கயிறை வச்சு அடியில் ஒரு அந்த பஞ்சு மாதிரி இருக்குல்ல, அதை வச்சு ஏறிட்டாங்க. மக்களே செம்ம ஐடியா இல்லை. ஸோ டிராக்டரில் ரோலிங் மாதிரி பண்ணிவிட்டு ஸோ அதை கப்பலில் மாட்டி அழகாக இழுத்துட்டு போயிட்டு மேலே அப்படியே வைக்கிறாங்க பாருங்க. சூப்பராக வைக்கிறாங்க. ஸோ மக்களே சரி, அவங்க அப்படியே மேலே இருக்கட்டும், நம்ம அப்படியே கிளம்பலாம். ஸோ அவ்வளோதான் மக்கள். ஸோ பார்த்தாச்சு. ஸோ இங்கே பாருங்கள், நிறைய படகுலாம் நிற்கிது பாருங்கள், சூப்பராக இருக்குது. எல்லாமே கடலுக்கு போயிட்டு இருந்தால் பொதுவாக வந்து மீனவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது ரெகுலராக போகிறவங்க பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மூணு இல்லை நாலு மணி அப்படி கிளம்புறாங்களாம். ஸோ கிளம்பிட்டு கரெக்டாக ஒரு எட்டு ஏழு மணிக்கெலாம் வந்துட்டு ஸோ அந்த மீன்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே ஏலம் விட்றாங்க. அதான் நம்ம இப்போ பார்த்தோம். ஸோ ஏலம் விட்டு அதான் அவங்ககிட்ட நான் கேட்டேன் இல்லையா, இதெல்லாம் உங்களுக்கு லாபமாக நஷ்டமான்னு கேட்டேன். ஸோ அவங்க சொன்னாங்க இதெல்லாமே எனக்கு நமக்கு வந்து லாபம் தான். ஏன்னா ஒரு போட்டுக்கு ஒரு மூணு பேர் தான் போகிறாங்க, மூணு பேர் நாலு பேர் அப்படி தான் போகிறாங்க. ஸோ அவங்க பிடிச்சிட்டு வர மீன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸோ அவங்களுக்கு லாபம் தான், கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு.
அவங்களுக்கு லாபம் வந்தால் போதும். ஸோ சூப்பராக கடலையும் பார்த்தாச்சு. ஸோ மீன் பிடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்தாங்க, அவங்களையும் பார்த்தாச்சு. ஸோ மக்களே, அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேசியாச்சு, அவ்வளோதான். நம்ம போட் அப்புறம் பார்த்தீங்கன்னா நூல் அந்த வலை பின்னுறதும் பார்த்தாச்சு. ஸோ நிறைய போட் நிற்குது, அதையும் பார்த்தாச்சு. இந்த கன்னியாகுமரிக்கு விவேகானந்தர் பாறைக்கு போகிறதுக்கோசம் போட்டும் நிறைய நிற்குது. ஸோ அதையும் பார்த்தாச்சு. ஸோ அவ்வளோதான், அப்படியே போவோம். ஸோ அந்த பக்கம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு வருவோம்.